ரெண்டு விசுவாசி சேர்ந்தா ஒரு மூணாவது ஒரு விசுவாசியை நீ அவதூறா பேசுவாயானால் கர்த்தர் பார்த்து கொண்டே இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, தேவன் வானத்தில் இருக்கிறார், நீ பூமியில் இருக்கிறாய், உன் வார்த்தைகள் சுருக்கமாயிருப்பதாக. நிறைய நேரத்தை ரொம்ப விலாவாரியா பேசுறோம், தெரியாததை பேசுகிறோம், புரியாததை பேசுகிறோம், அவன் புள்ளை புரியாமுள்ளன்னு பேசுகிறோம். நல்லா புரிந்து கொள்ளுங்கள், தனக்கு ஆகாத காரியத்தில் தலையிடுகிறவன் நாயின் காதை பிடித்து இழுக்கிறான். நாயோட காதை பிடிச்சு இழுத்தா என்ன பண்ணும்? அது கடிக்கும். ஹல்லேலூயா. என்றைக்கும் சொல்றேன், ஆகாத காரியத்தை பேசக்கூடாது. ஏனென்றால் இந்த வாயால தான் கர்த்தரை துதிக்கிறோம். இந்த வாயால துதிக்கிற வார்த்தையை கர்த்தர் கேட்பாரானால் நீ அவதூறாய் பேசுகிறதையும் கர்த்தர் கண்டிப்பாய் நிச்சயமாய் கேட்பார். அவர் சொல்லுகிறார், நீ நினைக்கிற மாதிரி கிடையாதுப்பா, எல்லாரும் ஒண்ணுதான் நினைக்காதப்பா. என் தாசனாகிய மோசேயோடு நான் மறைப்பொருளாய் அல்ல, உங்களோடு பேசுவதை போல பேசவில்லை, நான் முகமுகமாய் அவனோடு பேசுகிறேன், அவன் என்னுடைய சாயலை காண்கிறான். கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். நிறைய பேர் நாம நமக்கு ஒரு கண்ணாடியை போட்டிருக்கிறோம். ஹல்லேலூயா. இந்த திருவிழாக்கள்லாம் வந்ததுன்னா அங்க பார்த்தீங்கன்னா இந்த கண்ணாடிலாம் விற்கும், பச்சை கலர் கண்ணாடி, சேப்பு கலர் கண்ணாடி. சின்ன வயசுல நாங்கள் அதெல்லாம் வாங்கி போட்டு பார்த்துக்கிறேன். ஆமென். அந்த கண்ணாடியை போட்டு பார்த்தா எப்படி தெரியும்? பச்சை கண்ணாடியை போட்டால் எல்லாமே பச்சையாவே தெரியும் பாருங்களேன். ஆமேன். சிகப்பு கண்ணாடியை போட்டுட்டு இருக்கிறோம், மஞ்சள் கண்ணாடியை போட்டுட்டு இருக்கோம். அதே மாதிரி மனுஷர்களை குறித்து இவங்க இப்படித்தான், இவங்க மோசமானவங்க தான், இந்த பாஸ்டர் பிரசங்கம் பண்ணாலே இப்படி தான் பண்ணுவார், இப்படி தான் பண்ணுவார், அந்த பாஸ்டர் அப்படி தான் பண்ணுவார், இப்படி பல நாம் கண்ணாடிகளை வைத்து பார்த்து கொண்டிருக்கிறோம். கர்த்தர் சொல்றார், அப்படி அல்ல, நீ பார்க்க வேண்டிய கண்ணாடி இயேசு என்கிற கண்ணாடியை கொண்டு நீ பார்ப்பாயானால், இந்த சத்திய வசனம் என்கிற கண்ணாடியை கொண்டு நீ பார்ப்பாயானால் எல்லாம் தெளிவாய் தெரியும். கரங்களை தட்டி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எப்படி அழைக்கிறார்? வேதம் சொல்லுகிறது, வெறுமனே வா என்று சொல்லாமல் அவர் சொல்லுகிறார், நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன், உன்னை பெருக பண்ணுவேன், பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உன் மூலமா என்ன பண்ணப்படுமா? ஆசீர்வதிக்கப்படும். இப்படி சொல்லித்தான் ஆண்டவர் ஆபிரகாமை அழைக்கிறார். ஆனால் நல்லா கவனிங்க, இந்த மூன்றாவது வசனத்துல ஆண்டவர் தெளிவாய் ஒரு காரியத்தை மீண்டும் ஞாபகப்படுத்துகிறார். திரும்ப வாசிங்க பார்க்கலாம்.
உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன்
உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை, இந்த வசனத்தை நல்லா அப்படி தியானம் பண்ணலாம்.
ஆசீர்வதிப்பேன்
ஆமென். உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை, உன்னை சபிக்கிறவனை, இந்த வசனம் ஆண்டவருடைய மிக முக்கியமான அவருடைய மனதை நமக்கு காட்டுகிறது.
ஆசீர்வதிப்பேன், சபிப்பேன்.
நிறைய நேரத்தில் இந்த வசனத்தை நாம் வாசித்திருப்போம், ஆனால் அதன் ஆழம் புரியாமல் இருக்கலாம். வேதத்தை பரிசுத்த ஆவியானவரின் துணை கொண்டு வாசிக்க வேண்டும், இல்லைன்னா ஒண்ணுமே புரியாது. இந்த இடத்துல அந்த வசனம் ஒரு சாதாரணமாய் ஆபிரகாமை அழைப்பதை போலத்தான் நமக்கு தெரிகிறது. அழைக்கப்பட்டு வருகிற ஆபிரகாம் அவன் தேவ வார்த்தையை கேட்டு வருகிறபடியினால் கர்த்தர் அவனை எப்படி ஆசீர்வதிப்பார் என்பதாக மாத்திரம் நமக்கு தெரிகிறது. ஆனால் அங்கே ஒரு மிகப்பெரிய ரகசியத்தை ஆண்டவர் வைத்திருக்கிறார். ஆண்டவருடைய இருதயத்தை, ஆண்டவருடைய உள்ளான சுபாவத்தை காட்டுகிற ஒரு வசனம். அப்படி என்ன சுபாவம் இருக்கிறது, அப்படி என்ன ஆண்டவருடைய இருதயம் அங்கே இருக்கிறது என்று கேட்பீர்களானால் நல்லா கவனிங்க. இந்த இடத்துல ஆண்டவர் ஆபிரகாமை ஆசீர்வதிக்கிறவர்களை குறித்து என்ன சொல்லுகிறார்? மூன்றாவது வசனம், உன்னை
ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன்.
ஆசீர்வதிக்கிறவர்களை, அவர்களை என்ன சொல்றாரு?
ஆசீர்வதி
அவர்களை. அவர்கள்னா என்னது? மரியாதையோடு கூடிய வார்த்தை, உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை. இப்போ அடுத்ததாய் கீழே எழுதுகிற போது எப்படிப்பட்ட பதத்துல தான் வரணும்? உன்னை சபிக்கிறவர்களை.
சபிக்கிறவர்கள்.
எப்படிதான் வரணும்? ஆசீர்வதிக்கிறவர்களை என்றால் கீழே என்னதான் வரணும்? சபிக்கிறவர்களை அப்படிதான் வரணும். ஆனா அங்க என்ன சொல்லுகிறார் ஆண்டவர்? ஆசீர்வதிக்கிறவர்களுக்கு மரியாதை கொடுக்கிறார். ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறவங்களுக்கு இல்லை, ஆண்டவரை நேசிக்கிறவங்களுக்கு இல்லை. ஆண்டவரால் அழைக்கப்பட்ட ஒரு மனுஷன் சாதாரணமானவனாய் கூட இருக்கலாம், அவனை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆண்டவர் கனப்படுத்தி பார்க்கிறார், அவர்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுகிறார். ஆகவே தான் ஆசீர்வதிக்கிறவர்களை அப்படி சொல்லிட்டு அடுத்த வார்த்தை சபிக்கிறவர்களை என்று சொல்லாமல் சபிக்கிறவனை. ஒரு அழைக்கப்பட்ட தேவ மனுஷன், நிச்சயமா சொல்றேன், நீங்களும் உண்மையாய் கர்த்தருடைய வார்த்தையின்படி நடந்து பாருங்கள். உங்களை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார், அவர்களுக்கு மரியாதை கொடுக்கிறார். இந்த வசனம் பரிசுத்த ஆவியானவராலே இந்த அதிகாரம், இந்த முழு புத்தகமும் எழுதப்பட்டிருக்கிறபடியினாலே அங்கே ஆண்டவர் தம்முடைய இருதயத்தை காட்டுகிறார். ஆபிரகாம், உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை நான் ஆசீர்வதிக்கிறேன், மாறாக உன்னை ஒருவன் சபிப்பானானால் அவனை சபிக்கிறவர்கள் என்று சொல்லாமல் சொல்லுகிற போதே மரியாதை குறைச்சலாய் கனவீனமாய் ஆண்டவர் சொல்லுகிறார், சபிக்கிறவனை. ஹல்லேலூயா. இன்றைக்கு சொல்லுகிறேன், நீ சொல்லுகிற போதே, நீ சபிக்கிற போதே, நீ தூற்றுகிற போதே, ஊழியக்காரனை நிந்திக்க ஆரம்பிக்கிற போதே, நிந்தித்த பிறகு ஆறு மாசம் கழிச்சு அல்ல, நீ நிந்திக்க ஆரம்பிக்கிற போதே கர்த்தர் உன்னை கேவலமாய் அவலட்சணமாய் பார்ப்பார்.